தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
நேயர்களே, தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பான ஒரு முக்கிய செய்தி, அதனை பார்க்கலாம். சென்னையில் மார்ச் 28ல் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்கூட்டம் நடைபெறும் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் 28ஆம் தேதி பொதுக்குழு நடத்த முடிவெடுத்திருக்கிறார்களா, என்ன விவரம்?
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில ஆண்டுக்கு ஒரு முறை பொதுக்குழு என்பது நடத்தப்பட வேண்டியது எலெக்ஷன் கமிஷன் விதிகளின்படி ஒன்றாக இருக்கிறது. அந்த நிலையில ஓராண்டு முடிந்திருக்கக்கூடிய நிலையில கடந்த மாதம் இரண்டாம் ஆண்டு துவக்க நிகழ்வின் போது பொதுக்குழுவை நடத்துவதாக இருந்தது. இந்த நிலையில எஞ்சிய சில மாவட்ட செயலாளர்களை நியமிக்க இருப்பதாகவும் அதற்கு அடுத்தபடியாக நகர நிலை செயலாளர்களையும் அதே போல உட்கட்டமைப்பை மேம்படுத்தி அதன் மூலமாக ஒப்புதலை பெற்று தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்ப திட்டமிட்டிருந்தனர். அந்த நிலையில மார்ச் மாத இறுதியில அவர்களுடைய பொதுக்குழுவை நடத்த இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்த நிலையில மார்ச் 28ஆம் தேதி சென்னையில அவர்களுடைய பொதுக்குழுவை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் தகவல் கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பூத் கமிட்டி நிலையிலான உறுப்பினர்கள் ஏற்கனவே நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில பூத் கமிட்டி மாநாட்டை அடுத்த மாதம் நடத்தவும் அவர்கள் திட்டமிட்டிருக்கின்றனர். இம்மாத இறுதியில பொதுக்குழு நடத்தி முடிக்கப்பட்டு அதற்கு அடுத்தபடியாக பூத் கமிட்டி மாநாட்டை நடத்த தமிழக வெற்றி கழக தலைமை திட்டமிட்டிருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.